கன்னி,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதெய்வதாமணியப்ப சுவாமியே நமஹ. பேரன்புமிக்க 360 TV சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். யோகமும் லாபமும் ஒரு சேர பெற காத்திருக்கக்கூடிய kanni rasi அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மாசி மாதம் 6ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை 18/2/2024 முதல் 24/2/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். kanni rasi அன்பர்களே, உங்கள் ராசியிலே கேது பகவானும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திலே சுக்கிர பகவானோடு சேர்ந்து செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே சனி பகவான், சூரிய பகவான், புத பகவான் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிநாதன் 6ஆம் இடத்துல அமர்ந்திருக்கின்றார். மறைந்த புதன் நிறைந்த பலனை தருவார் அப்படிங்கிற மாதிரி இந்த வாரத்தில் நிறைய எதிர்பார்ப்போடு கூடிய வாரமாக அமைய வாய்ப்பு உண்டு. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலே ராகு பகவானும் அட்டமஸ்தானத்திலே குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு லாபாதிபதியாக சந்திர பகவான் 9, 10, 11, 12 ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். kanni rasi என்பதே இந்த வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் உங்களுக்கு சந்திராசிரம தினமாக அமைக்கிற வாய்ப்பு உண்டு. kanni rasi என்பவர்களுக்கு சந்திராசிரமம் உங்களுக்கு அந்த பெரிய அளவு பாதிக்காது. ஆனால் சந்திராசிரமம் உங்களுக்கு கிடையாது, அதுதான் சொல்ல முடியும் உங்களுக்கு. அப்போ kanni rasi என்பதை பொறுத்தளவுக்கு யோக பலன்களான ஒரு வாரத்தை இந்த வாரம் அனுபவிக்கலாம். இன்னும் குறிப்பாக சொல்ல போனோம்னா இந்த வாரத்தில் ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் முதல் நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 18/2/2024 அன்றைய நட்சத்திரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம் தான் வருது. அதனால் ரோஹிணி நட்சத்திரம் பொறுத்தளவு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கனால சந்திராசிரமம் கிடையாது. மதியம் 2 மணி வரை ரோஹிணி நட்சத்திரமும் அதன் பின்பு மிருகசீரிஷ நட்சத்திரமும் வருகிறது. அன்றைய தினம் திதி மதியம் 1 மணி வரை நவமி திதி, அதன் பின்பு தசமி திதி. அன்று சித்தயோகமும் அமிர்தயோகமும் கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது. அடுத்து திங்கட்கிழமை 19/2/2024 அன்று நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு மதியம் 2 மணி 20 நிமிடத்திற்கு மேலே திருவாதிரை நட்சத்திரமும், அதே மாதிரி மதியம் 1 மணிக்கு மேலே ஏகாதசி திதியும் ஆரம்பிக்கிறது. அன்று அமிர்தயோகமும் சித்தயோகமும் கூடிய சுப நாள், அன்று சுபமுகூர்த்த நாள். அதாவது இந்த வாரத்தில் முதல் சுபமுகூர்த்த நாள் திங்கட்கிழமைக்கு ஆரம்பிக்குது. அடுத்தபடியாக செவ்வாய்க்கிழமை 20/2/2024 அன்று மதியம் 1 மணிக்கு மேலே துவாதசி திதியும், மதியம் 3 மணி 15 நிமிடத்திற்கு மேலே புனர்பூச நட்சத்திரமும் வருகிறது. அன்றைய தினம் முழுவதுமே மரணயோகமும் சித்தயோகமும் கூடிய நாளாக அமைகிறது. அன்று ஏகாதசி திதி. அடுத்து புதன்கிழமை, அதாவது 21/2/2024 புதன்கிழமைக்கு மதியம் 2 மணிக்கு மேலே திரியோதசி திதி ஆரம்பிக்கிறது. அதே மாதிரி மாலை 4 மணி 30 நிமிடத்திற்கு மேலே பூச நட்சத்திரம் வருகிறது. அன்றைய தினம் சுப முகூர்த்த நாள், அன்றைய தினம் பிரதோஷமும் கூட. அதனால் புதன்கிழமைக்கு பிரதோஷமும் சுபமுகூர்த்த நாளாகவும் அமைகிறது. இந்த வாரத்தில் ரெண்டாவது சுபமுகூர்த்த நாள். அடுத்து வியாழக்கிழமை, அதாவது 22/2/2024 அன்று மதியம் 3 மணிக்கு மேலே சதுர்த்தசி திதியும், அதே மாதிரி மாலை 6:20 மேலே ஆயில்ய நட்சத்திரமும் வருகிறது. அன்றைய தினமும் அமிர்தயோகமும் சித்தயோகமும் கூடிய சுபமுகூர்த்த நாள். அதனால் இந்த வாரத்தில் மூணாவது சுபமுகூர்த்தம், அதாவது திங்கள், புதன், வியாழன் 3 நாளைக்கு சுபமுகூர்த்த நாள். அடுத்து இந்த வாரத்தில் வெள்ளிக்கிழமை, அதாவது 23/2/2024 அன்று வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை 5 மணிக்கு மேலே பௌர்ணமி திதியும் இரவு 8:45 மணிக்கு மேலே மக நட்சத்திரமும் வருகிறது. அன்றைய தினம் முழுவதுமே மரண யோகம்தான், ஆனால் பௌர்ணமி. அடுத்து விசேஷமான நாள் இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு, அதாவது 24/2/2024 சனிக்கிழமை அன்னைக்கு மாலை, அதாவது இரவு 7 மணி வரை பௌர்ணமி திதியும் அதன் பின்பு பிரதம திதியும். அதே மாதிரி அன்று முழுவதுமே மக நட்சத்திரமும் இருக்கிறது. அன்று கிரிவலம் செல்வதற்கானவும் அதே மாதிரி பௌர்ணமி பூஜை செய்வதற்குமான ஒரு நல்ல நாளாக அன்றைய தினம் அமைய காத்திருக்கிறது. இதுதான் இந்த வாரத்துக்கான திதி, வார, யோக, கர்ண, நட்சத்திர அமைப்புகள். kanni rasi, உங்களுக்கு இந்த வாரம் பணப்பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு நல்ல சிறப்பான வாரம். ஏன்னா தனகாரகனாகிய சுக்கிர பகவான் உச்சம் பெற்ற செவ்வாயோடு சேர்ந்து அமர்ந்திருக்கின்றார். அது வந்து ஒரு யோகம். அதே மாதிரி வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளும் இட சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கடன் சார்ந்த விஷயங்களுமே உங்களுக்கு நிறைய கை கொடுக்க வாய்ப்பு உண்டு. இந்த கடன் சார்ந்த விஷயங்கள் வர்றப்ப நீங்கள் கட்ட வேண்டிய இந்த வட்டி, இஎம்ஐ இந்த விஷயங்கள்லாம் சரியாக கட்டிடுங்க. அதாவது நாள் தவறாமல் அந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னால் இந்த வாரத்தில் வந்து பெரிய பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுபடலாம். ஏன்னா பணப்பொருளாதாரம் வரப்போகுது, அதை சரியாக பயன்படுத்தினீங்கன்னா லாபம் உண்டு. வீண் விரய செலவுகள் செய்தீங்கன்னா இந்த வாரம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால் இது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது, சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திங்க, பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தன வாக்கு குடும்பஸ்தானமும் நல்ல யோகத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய kanni rasi என்பவர்களுக்கு ஒரு சிறந்த நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய வாரமாக அமையும். தெய்வ பலம் மிகுந்த வாரமாக அமைய காத்திருக்கிறது. இதுதான் இந்த வாரத்தில் ஒரு சிறந்த நல்ல விஷயம். அடுத்து தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த வாரம் ஒரு சுபமான வாரம். ஏன்னா 6ஆம் இடத்துல வந்து புத பகவான் அமர்ந்திருக்கிறார். அவர் 10ஆம் இடத்த அதிபதி, அவரோட சேர்ந்து சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறார். முதலீடுகள் செய்வதற்கான வாய்ப்புகளும் புதுசாக வந்து தொழில்களை துவங்குவதற்கான வாய்ப்புகள் இருந்தால் அதையும் பயன்படுத்திக்கிங்க. நண்பர்கள், உறவினர்கள், கூட்டாளிகளால் உங்களுக்கு லாபங்களே கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதே மாதிரி வந்து இந்த உத்தியோகம் செய்கிறவங்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் சிரமமான வாரம். ஏன்னா விரையாதிபதியாகிய சூரிய பகவான் 6ஆம் இடத்துல உட்காந்து விரயஸ்தானத்தை பார்க்கக்கூடிய காரணத்தினால உங்களுக்கு சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஏன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா டென்ஷன், ப்ரெஷர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. பணிச்சுமை அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அல்லது தேவையில்லாத பதட்டங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் இதையெல்லாம் கொஞ்சம் நிதானமாக கடைபிடிச்சிங்கன்னா இந்த வாரம் நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல் இந்த கடன், நோய், வம்பு வழக்கு இவைகள்லாம் இந்த வாரத்தில் கைகோர்த்து வரும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு விதி உண்டு. ஏன்னா 6ஆம் இடத்துல உட்கார்ந்தனால இந்த மாதிரி சில பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. நிதானமாக எல்லா பிரச்சனையும் அணுகுனீர்களேனால் இந்த வாரம் வந்து நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா உடல் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை இருக்கிறது, கடன், நோய், வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை இருக்கிறது. அதனால் இதையெல்லாம் கொஞ்சம் கவனமாக கையாண்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். அடுத்து மாணவ செல்வங்கள், மாணவர்களே உங்களுக்கு இந்த வாரம் வந்து ஒரு மத்தியமான வாரம் தான். அதுதான் முதல் விஷயமாக வச்சுங்க. சுபமுகூர்த்தத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் அருமையான வாரமாக அமைகிறது. ஏன்னா இந்த வாரத்தில் 3 நாட்கள் சுபமுகூர்த்த நாட்கள் வருகிறது. ஆனால் இந்த 3 நாட்கள், அதாவது திங்கள், புதன், வியாழன், இந்த 3 நாட்களும் சுபமுகூர்த்த நாளை நீங்கள் பயன்படுத்தினீங்கனால் அருமையான யோகமும் லாபமும் பெறக்கூடிய நல்ல வாரமாக இந்த வாரம் அமைய காத்திருக்கிறது. அடுத்தபடியாக கணவன் மனைவி உறவு, அதாவது பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு அந்யோன்யமும் பலமும் சேரக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. ஒன்று, சுப யோகங்களை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு சுப செய்திகளும், அதாவது தாய் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவுகளாலும் லாபங்களே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து இந்த எதிர்பாராத சில பிரச்சனைகள் ஏற்படும், அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய வல்லமையும் உங்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது எதிர்பாராத பிரச்சனை கிடைக்குன்னா கணவன் மனைவிக்குள்ளேயே சின்ன சின்ன ஊழல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வெளிநபர்களால் ஏற்படும், அல்லது குழந்தைகளாலே ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கூட உண்டு. அதனால் இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டிங்கன்னா இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு பொன்னான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. குறிப்பாக வந்து சுபமங்கலத்தை எதிர்பார்த்திருக்கிற பெண்களுக்கும் அதே மாதிரி சுப செய்திகளை எதிர்பார்த்திருக்கிற பெண்களுக்கும் சுபமான லாபமாக இந்த வாரம் முழுவதும் அமைய காத்திருக்கிறது. இந்த வாரத்தை நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்க்குறப்ப முதல்ல வந்து பிரதோஷத்தில் வந்து வழிபாடு பண்ணுங்கள். அடுத்தபடியாக வந்து பௌர்ணமியில் வழிபாடு பண்ணுங்கள். சுபமும் யோகமும் லாபமாக கிடைப்பதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.